வேலூர் மாவட்டம் நாம் தமிழர் கட்சி வேலூர் நாடாளுமன்ற வேட்பாளர் மகேஷ் ஆனந்த் மீது 3 பிரிவுகளின் கீழ் வேலூர் வடக்கு காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு. வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக மகேஷ் ஆனந்த் இன்று வேட்புமனு தாக்கல் செய்தார். அதற்கு முன்னதாக 100க்கும் மேற்பட்ட நாம் தமிழர் கட்சியினர் ஒன்றிணைந்து வேலூர் பழைய பேருந்து நிலையத்தில் உள்ள திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்துவிட்டு திருவள்ளுவர், அம்பேத்கர், ராஜராஜ சோழன், மருது பாண்டியர்கள் போல் வேடமிட்டு இருசக்கர வாகனத்தில் நாம் தமிழர் கட்சி கொடியுடன் ஊர்வலமாக சென்று வேட்புமனு தாக்கல் செய்தனர். வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக வேலூர் பழைய பேருந்து நிலையம் திருவள்ளுவர் சிலை அருகில் இருந்து சத்துவாச்சாரியில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை தேர்தல் விதிகள் மீறி இருசக்கர வாகனத்தில் பேரணியாக சென்றதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அனுமதியின்றி பேரணியாக சென்றதாக பறக்கும் படையினர் அளித்த புகாரின் அடிப்படையில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மகேஷ் ஆனந்த், மாவட்ட பொறுப்பாளர்கள் விக்னேஷ், மணிராஜ் உட்பட 75 ஆண்கள், 25 பெண்கள் என மொத்தம் 100 பேர் மீது தேர்தல் விதியை மீறியதாக 3 பிரிவுகளின் கீழ் வேலூர் வடக்கு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.